Hi friends, welcome back to Lucky channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்ஜா சீட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சப்ஜா சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கருஞ்சீரகம் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கருமையாக பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன சைஸாகவே இருக்கும். பாருங்கள், இதுதான் சப்ஜா சீட்ஸு. இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பப்பாளி விதை மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக உப்பலாகவே ஆகிடும். பார்க்குறதுக்கு தான் சப்ஜா விதைகள் பெயர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னா கிடைக்கிது பார்த்திங்கன்னா துளசி செடியிலேருந்து தான் நமக்கு கிடைக்கிது. அதனால தான் இது ஆங்கிலத்தில் பெசில் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊற வச்சிருக்கக்கூடிய சப்ஜா சீட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல நம்ம வந்து உணவில் வந்து சேர்த்துருந்துருப்போம். ஃப்ரூட் சாலட்டாக இருக்கட்டும், வெஜிடபிள் சாலட், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இல்லை நாம் வந்து குடிக்கக்கூடிய ஜிகிர்தண்டா, இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாகவே சப்ஜா சீட்ஸ் வந்து இப்போ கலந்துட்டு தான் வர்றாங்க. பாதாம் மில்க், அது மட்டும் இல்லாமல் ரோஸ் மில்க்லையுமே பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து கலந்துருப்பாங்க. இது ஏன்னு பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்காக தான். கூல்ட்ரிங்க்ஸான லெமன் ஜூஸ், ஸ்ட்ராபெரி ஜூஸ், இதிலெல்லாம் கூட சப்ஜா சீட்ஸ் வந்து கலந்து தான் குடிச்சிட்ருக்கோம். சப்ஜா சீட்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். வெறுமனே நம்ம இந்த சப்ஜா சீட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. எப்போவுமே தண்ணீரில் ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள், நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நமக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா உப்பலாவே பப்பாளி விதைகள் மாதிரி நல்லா பள பளன்னு கிடச்சிடும். இல்லை நமக்கு இமீடியட்டாக தேவைப்படுது, வித்தின் 5 மினிட்ஸில் வேணும்னா தண்ணீரை நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு நமக்கு தேவையான அளவு சப்ஜா சீட்ஸ் உள்ளே ஆட் பண்ணுங்கள். நான் ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா நிறைய வந்து நமக்கு சீட்ஸ் வந்து கிடைக்கும். நல்ல ஸ்வோலான பல பலன்னு இருக்கும், சாஃப்டாகவுமே இருக்கும். 5 மினிட்ஸ் அப்புறமா பார்க்கலாம். ஊற வச்சு இப்போ 5 மினிட்ஸ் ஆகிட்டு நம்ம டம்ளருக்கு வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வந்து இந்த சீட்ஸ் வந்திருக்குன்னு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா பள பளன்னு வலு வலுன்னு ரொம்பவே ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். சப்ஜா சீட்ஸில் என்னென்ன மினரல்ஸ், விட்டமின்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். சப்ஜா சீட்ஸில் கால்சியம், மக்னீசியம் மினரல்ஸ் இருக்கிறதுனால எலும்புகள் மற்றும் தசைகளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கு. இதை வந்து ரொம்ப உறுதியாக வச்சுருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அயன் இருக்கிறதுனால இரத்த உற்பத்திக்கு ரொம்பவுமே அவசியமாக இருக்குதுன்னே சொல்லலாம். சப்ஜா சீட்ஸில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைச்சிடுது. கெட்ட கொழுப்புகள் கரைய ஆரம்பிச்சிட்டதுனாலே வெயிட் வந்து லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஜா சீட்ஸ் உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரையிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம் நீங்குதுன்னே சொல்லலாம். ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி டிசீஸ்லாம் வராமல் ப்ரிவென்ஷன் பண்ணுது.
சப்ஜா சீட்ஸில் ஃபைபர் இருக்கிறதுனால பசி எடுக்கிறத கண்ட்ரோலாகவே வச்சுருக்குது. அதனாலவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஃபைபர் இருக்கிறதுனால அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் கரெக்டாகவே மெயின்டைன் பண்ணுதுன்னு சொல்லலாம். பாடியுமே ரொம்ப கூலாக வச்சுருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலங்களில் வந்து சப்ஜா சீட்ஸ் கலந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது ரொம்பவே அவசியம்னு சொல்லுவேன். வயிற்று வலி, நீர்க்கடுப்பு இதுக்கெல்லாமே சிறந்த நிவாரணியாகவே இருக்குது. சப்ஜா சீட்ஸில் ஃப்ளேவனாய்ட் பாலிபீனால்ஸ் இருக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுதுன்னே சொல்லலாம். இதனால் கேன்சர் வராமல் கண்டிப்பாகவே தடுக்க முடியும். ஸோ உடல் பருமன் குறைவதற்கு, இரத்த அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு, எலும்பு தசைகள் உறுதியாவதற்கு, உடல் வெப்பம் தணிவதற்கு, கேன்சர் வராமல் பாதுகாப்பதற்கு இந்த சப்ஜா விதைகளை நம்ம உணவில் எடுத்துக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து எந்த வேளையில் எடுத்துக்கணும், எந்த அளவு எடுத்துக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணாலே போதும். அதுவே நம்ம டம்ளரில் வந்து தண்ணியில் வந்து ஊற வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நிறையவே கிடைக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் போதுமானது. உணவுக்கு பின்னால் காலையில் நம்ம எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் இந்த அளவுகள்லையே நம்ம எடுக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவேன். சப்ஜா விதைகள் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.